சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஷார்ட்ஸ் வீடியோவில் விற்பனைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நல்லா சூப்பரான குவாலிட்டியில் இரண்டு ஜெர்சி மாடுகள் விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. நல்ல சந்தனப்பிள்ளை சட்டையில் ஒன்றுங்க, சுத்தமான செவலையில் ஒன்றுங்க. ரெண்டுமே ரெண்டாவது ஈத்துங்க, ரெண்டுமே சென மாடுங்க. ஒரு முன்னாடி இருக்கிற சந்தனப்பிள்ளை சட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளில் கன்று போகிற மாதிரி இருக்குதுங்க. செவலை மாடு ஒரு 15லேருந்து 20 நாளுக்குள்ளே கன்று போகிற மாதிரி இருக்குதுங்க. ஜோடி ஒவ்வொரு மாடுமும் 13 13 லிட்டர் கறவை விடாதுங்க. ஜோடியாக ரெண்டுமே ஒரு 26 லிட்டர் கறவை வருங்க. நல்லா பராமரிக்கிறீங்கன்னா நம்ம சொல்கிற கறவை விட வந்து அதிகமாக தான் கறக்குங்க. ரெண்டுமே சுழி சுத்தம் சரிங்க, நல்லா முகலட்சணம் சரிங்க. மாடு மடிங்காம சுத்தம், லேடிஸ் பிடிக்கிறதுக்கு தண்ணி தீனி மேய்ச்சல் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. நல்ல சூப்பரான குவாலிட்டியில் நல்ல ஜெர்சி மாடு, நல்ல குவாலிட்டியான மாடு, ரெண்டு மாடு வாங்கி வளர்த்தோம்னு நினைக்கிறவங்களுக்கு ரெண்டுமே சூப்பரான மாடுங்க. தேவைப்பட்டுச்சுன்னு எடுத்துக்கலாங்க. மடி நல்லா ஃபுல்லாக வருங்க. இன்னும் ஒரு 10 நாள் 15 நாள் டைம் கறங்காட்டிங்க நல்லா மடி வச்சு கன்று போடுங்க. கறவையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மாட்டுக்கு பயப்பட தேவையில்லைங்க. நல்லா மடியாமல் சுத்தத்தில் ஜாதியில் தெளிவான மாடுங்க. மடி செட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு, பால் நிரம்பக்கூடிய எந்த அளவுக்கு போகுதுன்னு பாருங்க. ரெண்டுமே ஃபுல் மடி வரும்போது மாடு வெளியே கொண்டு போக முடியாத நல்ல மடி வருங்க. ரெண்டுமே ஜெர்சியில் சூப்பரான மாடுங்க. எந்த ஒரு வெயில் கிளைமேட்டுக்கும் தாராளமாக அடாப்ட் பண்ணிக்கங்க. நல்ல குவாலிட்டியான மாடு. ரெண்டுமே ரெண்டாவது ஈத்துக்கு சினைங்க. போன ஈத்து ரெண்டுமே லோக்கல்லேயே கறந்த மாடு தானுங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா தாராளமாக எடுத்துக்கலாங்க. எல்லா பொறுப்பும் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல குவாலிட்டியான ஜெர்சி மாடு வாங்கி வளர்த்தோம்னு நினைக்கிறவங்களுக்கு ரெண்டு மாடுமே சூப்பரான மாடுங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் மாடு விற்பனைக்காக வந்துக்குதுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிகிட்டே போதுங்க, பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பிச்சி விட்ருலாங்க. உங்கள் இடத்துல கொண்டு வந்து உங்கள் கையில் ஒப்படைக்க வரைக்கும் எங்களோட பொறுப்பில் வந்துடுங்க. இல்லை நேர் போய் பக்கமாக இருக்கிறீங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி டீட்டெயில் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் நேரில் வந்து கூட தெளிவாக செக் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம். வேறு ஏதாவது பர்சனலாக ஃபோட்டோ வீடியோ வேணாலும் தனிப்பட்ட முறையில் உங்கள் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிச்சுடலாங்க. நன்றி, வணக்கம்.